என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், வசதியாக தான் இருக்கேன் என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் பிறர் எப்படி இருந்தால் என்ன, எனக்கென்ன கவலை என்று நினைப்பார்கள், சொல்லுவார்கள். ஆனால் Ponmanachemmal MGR ஐ பொறுத்தவரையில் அப்படி இல்லை என்று அவரை சந்தித்தவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள். புன்னகை அரசி KR Vijaya ஒரு சமயத்தில் சொன்னார், அண்ணன் MGR அவர்கள் சொன்னதை நான் இன்று வரை மறக்காமல் அவர் சொன்னதை கடைபிடித்து வருகிறேன் என்று சொன்னார். அப்படி அவர் என்ன வார்த்தை KR விஜயாவுக்கு சொன்னார் என்று விசாரித்தோம். அதே போல MGR ஐ சந்தித்த கமல்ஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, லதா, மஞ்சுளா மற்றும் பலருக்கும் அவர் ஏதேனும் ஒரு விஷயத்தை சொல்லுவார். அவர்களுக்கு அவர் சொன்னதெல்லாம் என்னவென்றால், நடிகனுக்கு உடம்பு முக்கியம், நடிகன் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அப்போதுதான் தொழிலில் சின்சியராக உழைக்க முடியும், நீடித்து இந்த தொழிலில் இருக்க முடியும் என்று சொல்லுவார். சரி, KR விஜயாவுக்கு அவர் சொன்ன அட்வைஸ் என்ன, வாருங்கள் பார்ப்போம். மக்கள் திலகம் MGR எப்படி மறக்க முடியாதவரோ அதே போல அவரோடு பழகியதும் அவர் சொன்ன வார்த்தைகளும் என்றைக்குமே மறக்க முடியாதது, மறக்க கூடாதது. அவர் சொன்னவை எல்லாமே நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுள்ள விஷயங்களாக தான் சொல்லியிருக்கிறார் என்று தொடங்கிய KR Vijaya அந்த சம்பவத்தை சொன்னார். ஒரு நாள் படப்பிடிப்பின் இடைவேளையின் போது செட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்து அமர்ந்தோம். அப்போது அருகில் Ponmanachemmal MGR இருந்தார். பேச்சு எதை பற்றியோ சினிமா பற்றியோ பேசிக்கொண்டே இருக்கும்போது அவர் திடீரென்று என்னுடைய ஆரோக்கியத்தை குறித்து என் மீது அக்கறை கொண்டு MGR விசாரித்தார். காலையில் என்ன சாப்பிடுவீர்கள் என்று அவர் கேட்டார். விடியற்காலையில் படுக்கையிலிருந்து எழுந்ததும் டீ சாப்பிடுவேன் என்று பதில் சொன்னேன். பல் துலக்கிவிட்டு தானே என்று கேட்டார் MGR. இல்லை, பல் துலக்காமல் பெட் காஃபி என்பார்களே, அதுபோல் பெட் டீ சாப்பிடுவேன் என்றேன். அது தவறான செயல், அப்படி செய்யக்கூடாது. பல் துலக்காமல் ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
காலையில் எழுந்ததும் பல் துலக்காமல் நாம் துப்புகின்ற எச்சிலை கோழி சாப்பிட்டால் கோழி இறந்துவிடும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு விஷத்தன்மை வாய்ந்தது பற்களில் ஊறும் எச்சில். எனவேதான் காலையில் எழுந்து பல் துலக்கிவிட்டுதான் காஃபியோ டீயோ குடிக்க வேண்டும், தண்ணீரோ குடிக்க வேண்டும். எச்சிலை விழுங்கக்கூடாது, அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். பல் துலக்காமல் சுட சுட வயிற்றுக்குள் காஃபி போகும்போது, டீ போகும்போது அவ்வளவும் கெடுதல்தான். அது அந்த பல்லில் இருந்து ஊறிய அந்த எச்சிலோடு சேர்ந்து அந்த காஃபியும் வயிற்றுக்குள் போகும்போது அது ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். அதனால இனிமே காலையில் எழுந்து பல் துலக்கி விட்டுதான் டீயோ காஃபியோ சாப்பிட வேண்டும். தண்ணீரே ஆனாலும் பல் துலக்கிவிட்டு வாய் கொப்பளித்து விட்டுதான் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று Ponmanachemmal சொன்னபோது எனக்கு அதை கேட்டு ஆச்சரியமாக இருந்தது, உண்மையாகவும் இருந்தது. என் அம்மாவும் சொல்லுவார்கள், பல் துலக்காம குடிக்காதே, தண்ணி டீ குடிக்காதே என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதையெல்லாம் அப்போது கேட்கவில்லை. அண்ணன் MGR அவர்கள் சொன்ன பிறகு, ஒரு நல்லவர், அவர் சொன்ன பிறகு அவர் சொன்னது சரியாக தான் இருக்கும். அது மட்டுமல்ல, அவர் நடிகர் நடிகைகள் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். எனவேதான் அவர் சொன்ன அந்த வார்த்தையை நான் இன்று வரை கடைபிடித்து வருகிறேன். இன்று வரையும் காலையில் எழுந்ததும் பல்லை துலக்கிவிட்டுதான் டீ காஃபி குடிக்கின்றேன். MGR சொன்னதை இன்று வரை MGR சொன்ன சொல்லை இன்று வரை கடைபிடிக்கிறேன். அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது சரிதான் என்றும் நினைக்கின்றேன். அதே போல இரவு பகலாக பல படப்பிடிப்புகளில் தொடர்ந்து நான் அப்போது கலந்து கொண்டு நடித்ததினால் கண்ட நேரத்தில் டீ சாப்பிடுவேன். இப்போது எப்போதாவது தவறி போய் ஞாபக மருதியாக காலையில் டீ சாப்பிட்டால் அவருடைய MGR உடைய நினைவு எனக்கு திடீரென்று வந்துவிடும். உடனே பல் துலக்கிவிட்டு வந்து பிறகுதான் டீ குடிப்பேன். கலைத்துறையில் உள்ளவர்கள் உடல் நலத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதில் அதிக அக்கறை உள்ளவர். அதனால்தான் பலருக்கு நல்ல அறிவுரைகளை Ponmanachemmal MGR கூறினார். அதே போல அவர் சொன்ன ஒரு சொல்லை நானும் தட்டாமல் இன்று வரை கடைபிடித்து வருகிறேன் என்று KR Vijaya சொன்னார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.